அதுல முக்கியமா அதுல முக்கியமா பெண்களும் குழந்தைகளும், பெண்களும் குழந்தைகளும்.
அதுல முக்கியமா 7 மணி நேரம் 70,000 பேர் வெயிட் பண்ணியிருக்காங்க. அதுல முக்கியமா பெண்களும் குழந்தைகளும் வந்திருக்காங்க அப்படின்னு வாக்குமூலம் கொடுக்குறான் மனுஷன். குழந்தைகளும் பெண்களும் 7 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சதுல என்னையா பெருமை? இதெல்லாம் பெருமை பேத்துறதுக்குது. நீங்க தான் சொன்னீங்கல்ல குழந்தைங்களாம் வரக்கூடாதுன்னு. அப்போ பெரம்பலூர்லேயே குழந்தைங்களும் பெண்களும் 7 மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியுது, தெரிஞ்சா அப்படியே ஜாலியாக 7 மணி நேரம் லேட்டாக வந்துக்கிறீங்களே, இதெல்லாம் ஒரு பெருமை. வெக்கமே கிடையாதா? இதை பார்க்குற எனக்கு, நான் தானே பார்த்தேன், வேற யாரும் பார்க்கல. இவர் வேற யாரும் சப்போர்ட் பண்ணல, நான் தான் சப்போர்ட். எனக்கு வெக்கமே கிடையாதானா இருக்குது, நிறைய வெக்கம் இருக்குது, அப்பப்போ ஒழிஞ்சிப்பேன். 7 மணி நேரம் 70,000 பேர். அப்போ பெரம்பலூரில் என்னாச்சு? திக் திக் நிமிடங்கள் என்ன ஆச்சு அங்கே? என்ன ஆச்சு? இவரே சொல்றார் வாக்குமூலம்.
அப்ப எஸ்பி சொன்னார், சார் 1 மணி ஆயிருச்சு சார், இப்ப வந்தா ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆயிடும் போதுன்னு நிற்கிறாரு தலைவர்.
துடிக்கிறார் தலைவர், துடிக்கிறார் தலைவர், துடிக்கிறார். எஸ்பி என்ன சொல்லியிருக்காங்க? அந்த